கார்டுடைய ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே வந்து ஃபோட்டோ எடுத்துருவாங்க. அதை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்க
அதே மாதிரி போலீஸ் கேஸ் எல்லாம் ஆல்ரெடி இருந்துச்சுன்னா
அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது தாய் பாத் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அது அவ்வளோதான் வந்துச்சு.
அவ்வளோதான் வந்துச்சு. இன்னொன்னுன்னா ஏன் இங்கேயே மாற்றணும்?
ஒயிட் எலிஃபெண்ட்டை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நானும் தம்பி, அது இல்லாமல் ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ், நாலு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸு வந்துட்டு பிளான் பண்ணோம். இதுக்கு வந்து நாங்கள் கொடுத்த சார்ஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இது வந்து எனக்காக, அதாவது நம்ம விளாக் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக யூஸ்வலாக thirty nine point nine nine nine, அதாவது முப்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் ஆக்சுவல் ப்ரைஸு. அந்த ஒர்த்தான ஒரு விஷயத்தை வந்து எங்களுக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு. பாஸ்போர்ட்டு வந்து ஜெராக்ஸாக நாங்கள் அவருக்கு அனுப்பிட்டோம். Once payment first first payment வந்து நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஃப்ளைட் சார்ஜஸ்க்காக கொடுத்துட்டோம். மீதி டென் தௌசண்ட் ஆஃப்டர் எல்லாமே ப்ராசஸ்லாம் பண்ணி வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் டென் தௌசண்ட் பே பண்ணோம். ஸோ இதுதான் பேமெண்ட் செக்ஷனில் நாங்கள் பண்ண விஷயம். கண்டிப்பாக வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி உங்களுடைய பாஸ்போர்ட் இருந்திருக்கணும். அதாவது இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பரில் முடிய போகுது, கம்மிங் செப்டம்பரில் முடிய போகுது. நான் வந்து ஒரு மார்ச் வரைக்கும் ட்ராவல் பண்ணலாம், அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா பாஸ்போர்ட் வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் முடியிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் அதெல்லாம் ட்ராவல் பண்ணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரினியூவல் பண்ணுறதா இருந்ததுன்னா பண்ணி முடிச்சிருங்க. இது வந்து பாஸ்போர்ட்டுக்கானது. ஸோ பாஸ்போர்ட் கொடுத்துட்டா அவங்க
அதே மாதிரி போலீஸ் கேஸ் எல்லாம் ஆல்ரெடி இருந்துச்சுன்னா இல்லை ஏதாவது பஞ்சாயத்து அந்த மாதிரி என்ஓசி மாதிரி வாங்கி இது பண்ணுங்களாண்ணா?
அது ஆ அதுக்கு நம்ம போலீஸ்கிட்ட தான் இது பண்ணணும், நம்ம என்ஓசி வாங்கணும் வாங்கணும்.
ஓகே ஓகே. இல்லைண்ணா ஜீவா கேட்டான்.
இல்லை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்படியா?
ஆமாம்.
சரி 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 சரி. அதான் இப்போ ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வித்தின் ஒரு டென் டேஸில் வந்து வெரிஃபிகேஷன் வந்துடுவாங்க. வெரிஃபிகேஷனுக்கு உங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூப்பிடுவாங்க. உங்கள் உங்களை பற்றி விசாரிப்பாங்க, ஃபேமிலி பேக்ரவுண்டு, உங்களுடைய எல்லாத்தையும் எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் ஓகே இவருக்கு பாஸ்போர்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஃபைனல் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அப்ரூவலுக்கு அனுப்பிடுவாங்க. அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் ஆகும். இதில் வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்லணும் தம்பி, அது சிவா அண்ணா வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருந்தார். என்னன்னா, தட்காலில் நீங்கள் வந்துட்டு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். ஆனால் மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறப்ப போலீஸ் வெரிஃபிகேஷன் ஒரு டென் டேஸில் வரும். ஆனால் இது அப்படி கிடையாது தம்பி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுத்துருவாங்க. நீ வந்து எங்கேயாவது வெளியில் ட்ராவல் பண்ணால் ட்ராவல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு அவங்க போலீஸ் வெரிஃபிகேஷன் வருவாங்களே, அது வந்து அதுக்கப்புறம் நடக்கும்.
ஓ
சப்போஸ் இது போலீஸ் வெரிஃபிகேஷனே நடக்கலை அப்படின்னு உனக்கு தெரியுது, அப்பாடா போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் கூப்பிடல நம்மள அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டேன் அப்படின்னா, அது வந்து ஃப்யூச்சரில் நீ வந்து ஏதாவது ஒரு ஃபாரினுக்கு போகிறப்ப அங்கே ஸ்டாம்ப் ஆகும், அங்கே வந்து ஒரு ப்ராப்ளம் ஆகும்.
ம்.
அதனால சிக்கல் தான்.
எப்படி பார்த்தாலும் அது சிக்கல் தான்.
அதனால தட்கால் அப்ளை பண்ணுறவங்க மறக்காம நீங்கள் ஏதோ ட்ரிப்பு போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிடுங்க. இது மாதிரி போலீஸ் இப்போ எங்கள் பாஸ்போர்ட்டுக்கு வெரிஃபிகேஷன் இருக்கா அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோ உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில். அது வந்து ரொம்ப முக்கியம் தம்பி.
சூப்பர்ண்ணா.
ஸோ ட்ராவலில் இது ஒரு பெரிய இது.
மணி ட்ரான்ஸ்ஃபர் மெயினாக பண்ணோம்லண்ணா.
ம் ஆமாம் தம்பி.
ஸோ நம்ம ஊருக்கு வந்து தாய் பாத்து, தாய் நம்ம ஊர் காசு அவங்க ஊரில் பாத்தானா தாய் பாத்து.
ம் ஆமாம் தம்பி, தாய் பாத். ம்
ஸோ நம்ம ஊரில் ஒரு ரூபானா அங்கே மூணு ரூபா.
மூணு ரூபா.
நம்ம ஒரு ரூபா பூமர் இங்கே வாங்கினோம்னா அங்கே மூணு ரூபா. ஸோ அப்படின்னும் போது மணி எக்ஸ்சேஞ்ச் வந்து அண்ணன்ட்ட நீங்களே பண்ணிருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படிண்ணா பண்ணீங்க?
ஆ அதுவும் சிவா அண்ணனே ஹெல்ப் பண்ணிட்டாரு.
பண்ணிட்டாரு.
நம்ம white elephant, the white elephant வந்து இதுவும் உங்களுக்கு ட்ராவலுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ நாங்கள் ஏழு பேர் போனோம் இல்லைங்களா, ஏழு பேரும் ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு நம்ம கொடுத்து அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது தாய் பாத் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அது ம் அவ்வளோதான் வந்துச்சு.
அவ்வளோதாங்க வந்துச்சு. இன்னொன்றுன்னா ஏன் இங்கேயே மாற்றணும்?
இங்கே இதில் அதில் ஒரு சிக்கல், ஏன் இங்கேயே மாற்றணும் அப்படின்னா அங்கே போயிட்டு நீங்கள் கார்டு வந்து ஸ்வைப் பண்ணுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறப்ப ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்யூஸ் ஆகும். இப்போ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கார்டை வந்து இப்படி ஸ்வைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இவங்களுக்கு அந்த கார்டு கார்டு வந்து அங்கே பக்கத்துலேயே ஒரு கேமரா இருக்கும் அந்த கம்ப்யூட்டர் கே இதில் ஃபாரினில். ஸோ அதில் வந்து உங்களுடைய கார்டுடைய ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே வந்து ஃபோட்டோ எடுத்துருவாங்க. இன்கேஸ் அதை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டாங்கன்னா அடுத்த இதில் வந்து டோட்டலாக உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அமௌண்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நாம் இங்கேருந்து போகிறப்ப சேஃபாக அவங்க கண்ட்ரியோட கரன்சியை நாம் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றது ஒரு மேண்டிட்டரியாக இருக்குது.
ஆக்சுவலி அவங்களே எல்லா செலவும் பார்த்துப்பாங்க.
ஆ
இருந்தாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் போவோம்ல, அதுக்கு தேவைப்படும். அதுக்காக தான் அவங்க ஒரு கரன் கரன்சி
கண்டிப்பாக அதுதான் மெயினாக கரன்சி. அதுக்கு தான் நம்ம அங்கே பர்ச்சேஸ் பாத் ஆ மெயினாக கரன்சி அதுக்காக தான் இது பண்ணது.
கரன்சி பாத் பாத் ஆமாண்ணா.